வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த்தியான முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்து பார்ப்போம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு கடாய் வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காயட்டோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு. ஸ்லோலேயே வச்சு வறுத்துக்குங்க. இது கூட மூணு காஞ்ச மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பல்லு பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் பொடி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டுங்க. ஒரு கப் முருங்கைக்கீரை எடுத்து நல்லா க்ளீனாக கழுவி வச்சுருக்கோம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிச்சு. இப்போ நம்ம கீரையை சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா கிளறுங்க. கீரையை வந்து நல்லா கிளறி விடுங்க. தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்குங்க. ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்குங்க. நிறைய தண்ணி வேணாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ கிளறி விட்டுட்டு மூடி போட்டுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். ஒரு ஐம்பது கிராம் வேர்க்கடலை எடுத்து வறுத்து தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு குறை குறைன்னு அரைச்சி எடுத்துப்போம். இது போல் குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், கீரை வந்து நல்லா வெந்துச்சு. நம்ம வேர்க்கடலை பொடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தியா, அதை சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா கிளறிடுங்க. நல்லா கிளறியாச்சு. இப்போ வந்து நம்ம பிளேட்டில் மாற்றிப்போம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டேஸ்ட்டான ஹெல்த்தியான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.